கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல சொல்லும்போது ஒருவன் கிறிஸ்துக்குள் வரும்போது புதிய மனிதனா மாறுறான். பழைய மனிதனை கலந்து புதிய மனிதனா மாறுறான் அப்படின்னு வேதம் சொல்லுது. பழைய மனிதன் கலந்து புதிய மனிதன் மாறணும் என்ன அப்படின்னு நம்ம நம்ம யோசிக்கிறோம். பழைய மனிதன் இப்போ க- அவன் அவன் கிறிஸ்டின் ஃபேமிலியிலே பிறந்திருக்கலாம், இல்லை கர்த்தரை அறியாம இருந்திருக்கலாம். எப்படி இருந்தாலும் மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான்னா ஒரு ஸ்டேஜ் வாரான், அவன் அநேக உலக காரியங்களோடு ஈடுபட்டு இருக்கான். ஒரு நாள் கர்த்தரை அவன் கர்த்தரை ரொம்ப அறிகிறான். ஒரு வாழ்க்கை கஷ்டம் வருது, ஏதோ ஒரு கர்த்தரை நெருங்கி வரும்போது அவனுடைய அப்போ திரும்பி பார்க்கறான், ஐயோ இவ்வளவு பாவம் நான் செஞ்சனே, அன்னைக்கு அது பாவம்னு தெரியல, இன்னைக்கு அது நம்ம கடந்து வந்து பாரு பாவம்னு தெரியுது. இந்த பாவங்கள் ஏன் அவனுக்கு அவன் தெரியுதுன்னா அவனுக்குள்ள ஒரு புதிய ஒரு மாற்றம் வருது. கர்த்தருக்குள்ள அவன் புது சிருஷ்டியா இருக்கனாலதான் பாவம் தெரியுது. இல்லைன்னா பாவம் தெரியாது. அந்த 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 இதுல நான் கரெக்டாக தான் இருக்கேன், நம்ம கரெக்டாக தான் இருக்கோம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஸோ அது பழைய பாவங்கள்னு தெரியுதுல, பழைய கடந்துள்ள எவ்வளவு பாவம் செஞ்சுட்டேன்னு உணர்றோம். தெரிஞ்சாலும் புதிய மாறிட்டோம். இப்போ அந்த பாவம் செய்ய மாட்டோம் நீ, ஏன்னா பாவம் தெரிஞ்சுட்டு ஆக்சுவலா. அதான் பைபிள் வேதம் சொல்லுது, கிறிஸ்துவுக்குன்னா புது சிருஷ்டியா இருக்கானா, புதுசா தான் அப்புறம் பானாகிறான், பானகேன்னு சொல்லுவோம், புதுசா பிறக்கிறான். என்னை புதுசா பானகனாகி பழைய ஒளிந்து போய் எல்லாம் புதிதான புதிய வாழ்க்கை. நம்ம ஆனா மூஞ்சி மாதிரி இருக்காது, ஆள் மாதிரி இருக்காது. ஆனா வாழ்க்கை கர்த்தர் பரலோக ராஜ்யத்துடைய காரியத்துல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்படி புதுசா இருக்கும். இந்த வேளையிலுமே யாராவது அந்த புது பழைய வாழ்க்கையில இருப்பீங்கன்னா, நீ கிறிஸ்தவ ஃபேமிலியில பிறந்திருக்கலாம், கர்த்தர் அறிஞ்சிருக்கலாம், அறியாம இருக்கலாம், ஏதோ பழைய பாவங்கள் இருப்பீங்க, நான் கரெக்டாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு கர்த்தர் கேட்போம், சில காரியங்களுக்கு ஜெபிச்சுட்டு இருப்போம். ஆனா வாழ்க்கையை நம்ம சரிப்படுத்தாம அநேக காரியம் கர்த்தர் கேட்டுட்டு இருப்போம். அதனால சில கிடைக்காம இருக்கலாம், காலங்கள் போயிட்டு இருக்கலாம். அப்படிதான் இருக்குமானால் நம்ம வாழ்க்கையை ஒரு விஷயம் சரிப்படுத்த பழைய மனிதனை கலந்து போட்டுட்டு கர்த்தர் அறிவு ஒரு நல்ல குணங்களை எல்லாம் மாத்திட்டு ஒரு புதிய பலத்தோடு ஒரு புதிய வாழ்க்கையோடு நம்ம அன்னைக்கு கர்த்தரோடு மாறுறதுக்கு ஒப்புரப்பாக்கி அதை நோக்கி போவோம். புதிய சிருஷ்டியா மாறுவோம். அப்போதான் உங்களுக்கு தேவ மாறுவோம். அப்புறம் தெய்வம் பயன்படுத்த முடியும், சாட்சியா மாட்ட முடியும். அப்படி மாறுவோம். கண்ண கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் சாட்சியா உங்க தேவன் சந்திப்பார், பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். ஒரு புதிய சிருஷ்டி வாழ்க்கைக்கு நம்ம நம்ம அர்ப்பணிப்போம், அதை பிரயாசப்படுவோம், அதை நோக்கி செல்வோம். அதுக்கு தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.